ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 178, 179 and 180 இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது நம்ம யுத்த காண்டம் சொல்லக்கூடிய அந்த பகுதியில இந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு அதற்கு அடுத்து இருக்க ஸ்லோகத்தை பார்க்கலாம். கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் என்ன? அத யுத்தகாண்டா மூல ஸ்லோகா. பரதஸ்யாந்திகம் ராமஹ பிரேஷயாமாச மாருதிம் ராமஸ்யா தர்ஷனாத் வன்னி பிரவேசம் காங்க்ஷதோ பிருஷம். பரதஸ்யாந்திகம் ராமஹ பிரேஷயாமாச மாருதிம் ராமஸ்யா தர்ஷனாத் வன்னி பிரவேசம் காங்க்ஷதோ பிருஷம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ராமஹா என்ன பண்ணார்? மாருதிம் பிரேஷயாமாச, ஸ்ரீராமர் மாருதிம் ஆஞ்சநேயரை அனுப்பிச்சு வச்சார். எதற்காக அப்படின்னாக்கா, ராமஸ்ய அதர்ஷனாத், இன்னும் ராமரை நாம பார்க்கலையே, ராமரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க பரதன் காத்துன்னு இருக்கான். ராமரை பார்க்க முடியலன்னா என்ன பண்றதுன்னா அவன் அக்னி பிரவேசம் பண்றதா முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால சீக்கிரமா அவனிடத்துல ஒரு மெசேஜ் அனுப்பணும், இந்த மாதிரி நான் வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பரதனிடத்துல தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாருதியை என்ன பண்றார்? ராமர் அனுப்பிச்சு வைத்தார்னு பார்த்தோம். ராமஹா ராமஸ்ய அதர்ஷனாது பிருஷம் வன்னி பிரவேசம் காங்க்ஷதா பரதஸ்ய அந்திகம் மாருதிம் பிரேஷயாமாச அப்படிங்கிற தாத்பரியத்தை கொண்ட அந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். இது யுத்தகாண்டம் அப்படிங்கிற வரிசையில 55வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? பரதஸ்யாந்திகம் ராமஹ பிரேஷயாமாச மாருதிம் ராமஸ்யா தர்ஷனாத் வன்னி பிரவேசம் காங்க்ஷதோ பிருஷம் அப்படிங்கிறது நாம சென்ற வகுப்புல கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிற வரிசையில கிரமமா ஒரு மூன்று ஸ்லோகத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். என்ன ஸ்லோகம் பாருங்க. தத்ர தேன முனீந்திரேன சானுஜஹ ச சுஹృத்கணஹ சந்தோஷ விவசேநாத ராமோபி விதி பூஜிதா.
தத்ர தேன முனீந்திரேன சானுஜஹ ச சுகிருத்கணஹ சந்தோஷ விவசேனாச்ச ராமோபி விதி பூஜிதா அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 56வது ஸ்லோகம். பதவிபாகம் என்ன? தத்ர தேன முனீந்திரேன சானுஜஹ சசுகிருத்கணஹ சந்தோஷ விவசேன அத ராமஹ அபி விதி பூஜிதஹ இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः அத அதன பிறகு தத்ர ராமஹ சானுஜஹ ச சுகிருத்கணஹ அபி, அதாவது ராமர் என்ன பண்றார்? தனது அனுஜஹ யாரு? லக்ஷ்மணனுடன் கூடியவராக இருந்துண்டு, ச சுகிருத்கணஹ தனது நண்பர்கள் தோழர்கள்லாம் இருக்கா இல்லையா, சுக்ரீவன் முதலான நண்பர்கள் அவளுடன் இருந்துண்டு, தேன முனீந்திரேன இல்ல சந்தோஷ விவசேன. இப்ப அவ எங்க போயிருக்கா? பரத்வாஜாசிரமத்துக்கு போயிருக்கா இல்லையா? அப்படி பரத்வாஜாசிரமத்திற்கு வந்திருக்கக்கூடிய ராமர் முதலான பரிவாரங்கள் யாரு? லக்ஷ்மணன் மற்றும் ராமருடைய நண்பர்கள் ச சுகிருத்கணஹ அவளெல்லாம் சந்தோஷ விவசேன அப்படிங்கிறது இவருக்கு பரத்வாஜ முனிவருக்கு விசேஷமா சொல்லி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி இல்லையா? அதனால என்ன பண்றார் அப்படின்னாக்கா தன்னை தேடி வந்திருக்கக்கூடிய ராமருக்கு என்ன பண்றார்? விதி பூஜிதா வேதோக்தவது, வேதத்துல சொல்லப்பட்ட, அதாவது அதிதி தேவோ பவ இல்லையா? அதிதியை நம்ம ஆத்துக்கு ஒரு அதிதி வரான்னா அவளை நம்ம எப்படி உபச்சாரம் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய ராமர் முதலான அந்த பரிவாரங்கள் இல்லையா, அவ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷத்தோட வேதோக்தமான முறைப்படி அவளுக்கு பண்ண வேண்டிய அந்த அதிதி விசேஷங்களை பண்ணி வச்சார். யாரு அப்படின்னாக்கா பரத்வாஜ முனிவர். தத்ர தேன முனீந்திரேன சானுஜஸ்ஸ சுகிருத்கணஹ சந்தோஷ விவசேனாச்ச ராமோபி விதி பூஜிதா. ராமரும் அவருக்கு என்ன ஒரு ஒரு குரு இல்லையா, ஒரு என்ன சொல்ல முனிவர், அவருக்கு பண்ண வேண்டிய அந்த விஷயங்களையும் அவர் பண்ணினார். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் இல்லையா, அந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். தாத்பரியம் என்ன பாருங்க. அத ஏன்னா பூர்வ ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை சேர்ந்து வர்றதுனால இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்த்தா போறோம். முன்ன என்னாச்சு? சுக்ரீவேன் நிவாரிதா ஸ்ரீமான் தாசரதி பரதம் திருட்டும் இச்சையா பரத்வாஜாசிரமம் பிராப்தவான் ராமஹ ராமஸ்ய அதர்ஷனாத் விருஷம் வன்னி பிரவேசம் காங்க்ஷதா பரதஸ்ய அந்திகம் மாருதிம் பிரேடயாமாசன்ற வரைக்கும் போன ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா பார்த்தோம்.
அதை தொடர்ந்து என்ன பண்ற? அச்ச பிறகு தத்ர ராமஹ லக்ஷ்மணஹ ச சுகிருத்கணஹ அப்பி தேன பரத்வாஜ முனினா இல்லையா சந்தோஷ விவசேன விதி பூஜிதா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு. வியாக்கரணம் என்ன பாருங்கோ. சந்திஹி சந்தோஷ விவசேன பிளஸ் அத, சந்தோஷ விவசேன பிளஸ் அத சவர்ண தீர்க்க சந்திஹி. ராமஹ பிளஸ் அபி விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி. சமாசஹ முனீனாம் இந்திரஹ முனீந்திரஹ இல்லையா சஷ்டி தத்புருஷா முனிவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முனீந்திரஹான்னு பேர். முனீனாம் இந்திரஹ முனீந்திரஹ சஷ்டி தத்புருஷா அனுஜேன சக வர்த்ததே இது சானுஜஹ. தன் தம்பியுடன் கூடியவராக இருக்கிறதுனால சானுஜஹான்னு பேர். அது சகபூர்வபத கர்மதாரய சமாசகாங்கிற சமாச வகையில சேர்ந்தது. சுகிருத்கணேன சக வர்த்ததே இது ச சுகிருத்கணஹ, நல்ல நண்பர்களுடன் சேர்ந்தவராக இருப்பதனால் ச சுகிருத்கணஹ சகபூர்வபத கர்மதாரய சமாசஹ. விதினா பூஜிதஹ விதி பூஜிதஹ திருத்தீயா தத்புருஷா. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரணங்கள். தத்ர தேன முனீந்திரேன சானுஜ ச சுகிருத்கணஹ சந்தோஷ விவசேனாச்ச ராமோபி விதி பூஜிதஹ அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில 56வது ஸ்லோகம். அடுத்தபடியாக நாம பார்க்க போறது யுத்த காண்டத்தினுடைய 57வது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. அச்ச மூல ஸ்லோகா ராமோத சக சங்கம்ய பரதே பரதே நாரிகாதினா அயோத்யாம் பிராவிஷத்தூர்ணம் மாத்ருபிश्च சாபிநந்திதः. ராமோச்ச சக சங்கம்ய பரதே நாரிகாதினா அயோத்யாம் பிராவிஷத்தூர்ணம் மாத்ருபிश्चाபிநந்திதः அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகः ராமஹ அச்ச சஹ சங்கம்ய பரதேன அரிகாதினா அயோத்யாம் பிராவிஷத் தூர்ணம் மாத்ருபிஹி ச அபிநந்திதः. இப்போ பரதரை பார்த்தாச்சுன்னு சொல்லாச்சு இல்லையா? போன ஸ்லோகத்தை என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, என்ன பார்த்தோம் போன ஸ்லோகத்துடைய தாத்பரியம் அப்படின்னாக்கா, அதாவது ராமர் என்ன பண்றார்? அத்த தத்திர ராமஹ லக்ஷ்மணஹ சசுகிருத்கணஹ அப்பி தேன பரத்வாஜ முனினா சந்தோஷ விவேசன விதி பூஜிதாக பண்ணப்பட்ட அவர் அங்கிருந்து நேர புறப்பட்டு பரதனை சந்திக்கிறார். பரதனை ஆஷின்ட்டார். ஆஷின்ட்டு நேரம் எங்க போறார்? அயோத்தியாம் பிராவிஷத்து.
இதற்கு முன்னாடி பரதனுக்கு மாருதி மூலமா ஒரு விஷயத்தை சொன்னார், நான் வந்துட்டே இருக்கேன், பரத்வாஜ ஆசிரமத்துல இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இப்ப இங்கேருந்து பரத்வாஜ முனிவர் அவரெல்லாம் அவர் வந்து பண்ண விஷயங்களெல்லாம் ஏத்துண்டு அங்கிருந்து நேர புறப்பட்டு பரதனை அழிச்சுண்டு அங்கிருந்து நேர அயோத்தியாம் பிராவிசத்து. எப்படி அப்படின்னாக்கா, அதற்கு முன்னாடி என்ன ஆச்சு? பரதேன அரிகாதினா சங்கம்ய. இப்போ போன ஸ்லோகத்தை என்ன பார்த்தோம்? பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்துல அவருக்கு பண்ண வேண்டிய உபச்சாரங்களா நடந்தது. அதன் பிறகு என்ன நடக்கிறதுன்றது இந்த ஸ்லோகத்துல பார்த்துட்டு இருக்கோம். ராமஹா அச்ச பிறகு சகசங்கம்ய யாரு? பரதேன அரிகாதினா பிராவிசத்து. என்ன நடக்கிறது பாருங்க, அன்வயம் பாருங்க. அச்சனா பிறகு ராமஹா என்ன பண்றார்? அரிகாதினா. அரிகாதினா யார்? அரினா சத்ரு, சத்ருக்னன். அரிகாதி அப்படின்னா யாரு? சத்ருக்னனுடைய பெயர் தான். அரினா சத்ரு, எனிமி. அரிகாதினா பரதேன சக சங்கம்ய. ஏன்னா எப்படி ராமனோட லக்ஷ்மணன் இருந்துட்டே இருப்பானோ அத மாதிரி இங்க பரதனோட சத்ருக்னன் இருந்துட்டே இருப்பான். அப்படி சத்ருக்னனுடன் சேர்ந்தவனாக இருக்கக்கூடிய அந்த பரதனை அடைந்து அவனையும் ஆஷிண்டு அங்கேருந்து மாத்ருபிகீச்ச அபிநந்திதா, அங்க அயோத்தியால காத்துட்டு இருந்த அம்மாக்கள் இருக்கா இல்லையா, அவளை போய் வணங்கினார். மாத்ருபிகீச்ச அபிநந்திதா இல்லையா, அவளை வணங்கி சீக்கிரமாக அயோத்தியாவுக்கு அடைந்து அவரை வணங்கினார்கள் அப்படிங்கிறதா தாத்பரியம். பாருங்க என்ன இருக்கு தாத்பரியம். அத தத்ர ராமஹ லக்ஷ்மணஹ சசுகிருத்கணஹ அபி தேன பரத்வாஜ முனினா சந்தோஷ விவசேன விதி பூஜிதா அப்படின்னு அங்க பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல அத ராமஹ அரிகாதினா பரதேன சக சங்கம்ய மாத்ருபிஹி ச அபிநந்திதா தூர்ணம் அயோத்தியாம் பிராவிசத் இல்லையா. தூர்ணம்னா குயிக்கான அர்த்தம். துருவம், திருதம், தூர்ணம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? குயிக்லின்னு அர்த்தம். ரொம்ப சீக்கிரமா அவளை வணங்கணும் இல்லையா. இங்க இருந்து நேரா போய் என்ன பண்ணணும்? அம்மாக்களை வணங்கணும். அதற்காக சீக்கிரமா அவ என்ன பண்றார்? அயோத்தியாம் பிராவிசத்து, அந்த அயோத்தியா பட்டணத்தை எல்லாரும் சௌக்கியமா வந்தடைந்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் சொல்றது. ராமோச்ச சக சங்கம்ய பரதேனாதிகாதி பரதேன அரிகாதினா அயோத்தியாம் பிராவிசத்தூர்ணம் மாத்ருபிஷ்சாபிநந்திதா அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில 56வது ஸ்லோகம்.
சாரி 57வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நான் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 58. 58வது ஸ்லோகம் என்ன? அத யுத்தகாண்டா மூலஸ்லோகா. அத அயோத்தி நிவாசாஸ்தே ஜனா சர்வேபி தோஷிதாः அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யா வயமிதி திருதம். திருதம் துருவம் ரெண்டும் ஒரே பொருளை தான் குறிக்கும். ரெண்டுமே சொல்லலாம், துருவம்னு சொல்லலாம், திருதம்னு சொல்லலாம். ஒரு சில புஸ்தகங்கள்ல துருவம்னு இருக்கும், ஒரு சில புஸ்தகங்கள்ல திருதம்னு இருக்கும். ஆனா ரெண்டுமே கரெக்ட். அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வேபி தோஷிதாः அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யா வயமிதி திருதம். பதவிபாகः. அத அயோத்யா நிவாசாः தே ஜனாः சர்வே அபி தோஷிதாः அபிகம்ய அப்ருவன் ராமம் தன்யாஹ வயம் இதி திருதம் அப்படிங்கிறது என்னது? பதச்சேதா அதுவா பதவிபாகா. அன்வயः அத தோஷிதாக அயோத்தியா நிவாசாக. இந்த அயோத்தியா நிவாசாகன அயோத்தியாவில வசிக்கக்கூடிய மக்கள், வாசம் பண்ணக்கூடியவர்கள், அவர்களுக்கு விசேஷம் என்னது? தோஷிதாகன்ற பதம். ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்துட்டு இருக்காளாம். ஏன்னா ராமன் வரான் இல்லையா, அதனால அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். தோஷிதாக அயோத்தியா நிவாசாக தே சர்வே ஜனாக அபி ராமம் திருதம் அபிகம்ய. அயோத்தியாவை வந்தடைந்த அந்த ராமனை வந்து பார்க்கணும், சீக்கிரமா வந்து பார்க்கணும் இல்லையா, குயிக்கா வந்து வணங்கி வயம் தன்யாக இது அப்ருவன்னு, நாங்க ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம், நீங்க அயோத்தியா பட்டணம் வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நாங்க ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை ராமனிடத்துல தெரியப்படுத்தினான். யாரு? அயோத்தியா நிவாசாக. அவ எப்படி இருக்கா? தோஷிதாக, ரொம்ப மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உடையவர்களாக இருக்கக்கூடிய அயோத்தியா நிவாசாக, அயோத்தியாவில பட்டணத்துல வசிக்கக்கூடிய தே சர்வே ஜனாக அபி, எல்லா மக்களும் என்ன பண்றா? ராமம் திருதம், ரொம்ப குயிக்கா ராமனை அபிகம்ய வந்து வணங்கி வயம் தன்யாக இது அப்ருவன்னு, நாங்கள் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றா அப்படிங்கிறது தான் அதனுடைய அன்வயா. தாத்பரியம் பாருங்கோ. அச்ச ராமஹ அரிகாதினா பரதேன சக சங்கம்ய அப்படின்னா என்ன அர்த்தம்? சத்ருக்னனுடன் கூடியவனாக இருக்கக்கூடிய பரதனை அடைந்து அவளை ஆசிண்டு மாத்ருபிஹி ச அபிநந்திதா தூர்ணம் அயோத்தியாம் பிராவிசத், தன்னுடைய அம்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா பட்டணத்தை வந்து அவர்களை வணங்கி அதன் பிறகு என்ன ஆகுது? அத தோஷிதாக, அயோத்தியா நிவாசாக தே சர்வே ஜனாஹ அபி ராமம் திருதம் அபிகம்ய வயம் தன்யாக இது அப்ருவன். நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வணங்கி நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம், பாக்கியம் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ராமனிடத்துல தெரியப்படுத்துறா. ராமன் அயோத்தியா பட்டணத்துக்கு வந்த விஷயத்தை. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் என்ன? சந்திஹி அத பிளஸ் அயோத்தியா நிவாசாக சவர்ண தீர்க்க சந்திஹி, அயோத்தியா நிவாசாக பிளஸ் தே விசர்க சகாரஹ, சர்வே பிளஸ் அபி பூர்வரூப சந்திஹி, அபிகம்ய பிளஸ் அப்ருவன் சவர்ண தீர்க்க சந்திஹி, தன்யாஹ பிளஸ் வயம் விசர்க லோபஹ சமாசஹ. அயோத்தியாம் நிவாசாக அயோத்தியா நிவாசாக அயோத்தியில் இன் செவன்த் கேஸ், அதனால சப்தமி தத்புருஷா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். ஸ்லோகம் என்ன? அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வே பிதோஷிதாஹ அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யா வயமிதி துருவம் திருதம் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 58வது ஸ்லோகம். இப்படியாக நாம இன்றைய தினம் மொத்தம் 3 ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சிட்டோம். தொடர் வரிசையில ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 178, 179 அண்டு 180. என்னென்ன ஸ்லோகங்கள்? தத்ர தேன முனீந்திரேன சானுஜஸ் சசுகிருத் கணஹ சந்தோஷ விவசேனாச்ச ராமோபி விதி பூஜிதஹ. தத்ர தேன முனீந்திரேன சானுஜஸ் சசுகிருத் கணஹ சந்தோஷ விவசேனாச்ச ராமோபி விதி பூஜிதஹ அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 178 இல்லையா? அடுத்தது என்ன பார்த்தோம்? ஸ்லோக நம்பர் 179 என்ன? ராமோத சஹசங்கம்ய பரதே நாரிகாதினா அயோத்யாம் பிராவிசத்தூர்ணம் மாத்ருபிश्चाभिनन्दितः. ராமோத சஹசங்கம்ய பரதே நாரிகாதினா அயோத்யாம் பிராவிசத்தூர்ணம் மாத்ருபிश्चाभिनन्दितः அப்படிங்கிறது 179வது ஸ்லோகம். அடுத்தது 180வது ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வே பிதோஷிதாஹ அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யா வயமிதி திருதம். அதாயோத்யா நிவாசாஸ்தே ஜனா சர்வே பிதோஷிதாஹ அபிகம்யா ப்ருவன் ராமம் தன்யா வயமிதி திருதம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 180. இப்படியாக இன்றைய தினம் நாம ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய 3 ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன் தன்யவாதாக.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದ. சுவாமி இருக்குங்களா?
சொல்லுங்கம்மா. இருக்கம்மா.
அப்ருவன்னாக்கா தெரியப்படுத்துறதுன்னு அர்த்தம் அடியன்?
சொல்றதுன்னு அர்த்தமா?
சொல்றது அடியன்.
குருவதி சொன்னார்கள், அப்ருவன் எல்லாரும் சேர்ந்து சொன்னா ரொம்ப சந்தோஷம், நீங்க இங்க அயோத்தியாவுக்கு வந்தது நாங்க உங்களுக்கு எல்லாம் தன்யனாயிருக்கோம், ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கோன்ற விஷயத்த ராமனிடத்துல தெரியப்படுத்தினா.
அடியன் தன்யஸ்மி சுவாமி.
தன்யவாதம்.
ಧನ್ಯವಾದ.